அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி மாதம் பத்தாம் தேதி வைகுண்ட ஏகாதசி நிகழ்கிறது. இந்த வைகுண்ட ஏகாதசி தினத்தன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே ஒரு விதமான மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா
செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குங்க. நீண்ட நாட்களுக்கு முன்னர் நீங்கள் கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. உத்தியோகத்தில் வெற்றி பெற வாய்ப்புகள் இருந்தாலும் கூட பணிச்சுமை சேர்ந்து இருக்கத்தான் செய்யும். இருப்பினும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தைரியம் சற்று அதிகரித்து காணப்பட வாய்ப்புகளும் இருக்கு. அதே மாதிரி அதிக அலைச்சல் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலம் அமையப்பெறுகிறதுங்க. நிதி நிலை நெருக்கடியை தர வாய்ப்புகள் இருக்கு. பொதி புதிய வேலை தேடுபவர்களுக்கு சாதகமான காலம் அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்கும். இருந்தாலும் அதற்காக அலைய வேண்டியதாகவும் இருக்கலாம். உங்களுடைய பேச்சில் நீங்கள் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது அவசியமான ஒன்றுங்க. அரசு துறையில் உள்ளவர்களுக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய வேலையை முடிக்கிறதுல சிரமம் ஏற்படத்தான் செய்யும். செலவுகளும் மற்றொரு புறம் அதிகரிக்கத்தான் செய்யும். வீடு, வாகனம் தொடர்பான புதிய ஒப்பந்தங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அவசரப்பட வேண்டாம். அவசரப்பட்டு எந்த ஒரு ஒப்பந்தத்திலையும் கையெழுத்திடவும் வேண்டாம். நல்லா படிங்க. படிச்சுட்டு தீர ஆலோசனை பண்ணி ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவது அவசியங்க. அதே மாதிரி திடீர் பயணங்கள் ஏற்படலாம். ஒரு சிலருக்கு பயணத்தால் அலைச்சலும் உடல்நல பாதிப்புகளும் ஏற்படத்தான் செய்யும். அதனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. குடும்ப உறுப்பினர்களினுடைய ஆரோக்கியத்திலையும் நீங்கள் சற்று கவனத்தை செலுத்த வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா வியாபாரம் இல்லைன்னா தொழில் தொடர்புடையவர்களுக்கு இந்த காலம் ஒரு கலவையான நிலைகளை வந்து ஏற்படுத்துங்க. தொழிலில் எதிர்பார்த்ததை விட அதிக லாபம் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கடுமையான முயற்சிகளை நீங்கள் தர வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி போட்டித் தேர்வு, விளையாட்டு தொடர்பான செயல்பாடுகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு வந்து ஒரு சிலர் அன்பர்களுக்கு இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களினுடைய பழக்க வழக்கத்தில் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டுங்க. அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா உணவு சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்பட பாருங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வயிறு சார்ந்த பிரச்சனைகளை சந்திக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய செலவுகளை கட்டுப்பாட்டில் வைத்து கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டம். வணிகத்தில் கடுமையான போட்டியை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதன் காரணமாக நீங்கள் எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைக்காமலும் போகலாம். அதே சமயம் காதல் தொடர்பான விஷயங்கள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியான தருணங்களை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுடைய கோபத்தை நீங்கள் வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்தி செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய வார்த்தைகளில் வந்து இனிமையை நீங்கள் கடைபிடித்தால் செயல்களில் வெற்றி கண்டிப்பாக உண்டாக பெறும். இந்த காலகட்டத்தில் திருமணமாகாதவர்களின் திருமணம் நிச்சயிக்கப்படும். அதே சமயம் ஏற்கனவே காதல் உறவுல இருப்பவர்களுக்கு இடையே பரஸ்பர இணக்கம் அப்படி இல்லைன்னா நம்பிக்கை அதிகரிக்க செய்யுங்க. திருமண வாழ்க்கையும் ஓரளவுக்கு உங்களுக்கு மகிழ்ச்சிகரமானதாகவும் இருக்க பெறலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டில் பார்த்தோம் அப்படின்னா எதுலேயுமே வந்து நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம். உங்களுடைய வேலை தொடர்பான விஷயத்தில் தேவையற்ற பிரச்சனைகளும் வேலையை முடிக்கிறதுல சில சிரமங்களையும் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். குடும்பத்தில் தேவையற்ற வாக்குவாதங்கள் சில நேரங்களில் ஏற்படதான் செய்யும். உங்களுடைய வேலையை முடிக்கிறதுல திட்டமிட்டு செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல விதத்தில் வந்து சவால்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாங்க. அதனால் கொஞ்சம் வந்து கவனமாகவும் இருக்க பாருங்க. உங்களுடைய வேலையை முடிக்கிறதுல கூடுதல் உழைப்பு தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் வேலை தொடர்பாக அலைச்சலும் அதிகரிக்கலாம்.
உடல் எடையோடு இருக்கிறவங்க உங்களுடைய எடையை குறைப்பதற்கு உண்டான முயற்சிகளை இந்த மாதத்தில் இந்த காலத்தில் நீங்கள் மேற்கொள்ளலாம். அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த ஒரு புது முயற்சிகளை மேற்கொண்டாலும் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையாகட்டும், பொருளாதார நிலையாகட்டும், இல்லை நீங்கள் வேலை செய்கிற இடமாகட்டும், இல்லை புதிதாக வேலை பார்க்குறீங்க அப்படிங்கிறதுனாலையோ அந்த இடமாகட்டும், அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்கள், இல்லை புதிதாக தொழில் தொடங்க போகிறீங்க, வியாபார முன்னேற்றம், வியாபார அபிவிருத்தி, இந்த மாதிரி எந்த விஷயமாக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல புது ஒரு புது முயற்சி, ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் ஒரு புது முயற்சியை மேற்கொள்கிறீங்க அப்படின்னா அதில் கண்டிப்பாக உங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கப்பெறும். அதில் ஒரு நல்ல சாதகமான நிலையே உங்களுக்கு உருவாகும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு சாதகமான நிலை உருவாகிறது அப்படின்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த காலமாக மட்டுமே இருக்கும் அப்படிங்கிறதுல
எந்த வித சந்தேகமும் கிடையாது அப்படின்னு நான் சொல்லணும். கடந்த காலத்துடன் இந்த காலத்தை ஒப்பிடும் பொழுது இந்த அமாவாசை தினத்தில் கிரக நிலைகள் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பலன்கள் ரெட்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கணும். இந்த காலத்தை நீங்கள் ரொம்ப ரொம்ப சரியாக பயன்படுத்திக்கணும். ஜூலை மாதம் ஐந்தாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் அப்படிங்கிறது அபரிவிதமான நன்மைகளாக இருக்குங்க. உங்களாலேயே நமக்கு இப்படி நடக்கிறதா அப்படின்ற உங்களாலேயே நம்ப முடியாத அளவுக்கு உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நற்பலன்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கும் அப்படின்னு நான் சொல்லணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விசேஷமான ஒரு காலகட்டமாக இருக்கும். இந்த காலத்தில் நீங்கள் தெய்வ வழிபாட்டை தாராளமாக மேற்கொள்ளலாம். எந்த தெய்வத்தை நாடி நீங்கள் போகிறீங்களோ அந்த தெய்வத்தினுடைய பரிபூர்ணமான அருள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய மூதாதையர்களினுடைய பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அனைத்து நன்மைகளுமே கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இன்றைய காலகட்டம் உங்களுக்கு அமைய பெறப்போகிறது. உங்களுடைய நேர்மை பார்த்தீங்க அப்படின்னா எந்த நேரத்திலையுமே உங்களை அனைத்து துன்பங்களில் இருந்துமே காப்பாற்றும். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படின்னு பேசக்கூடிய உங்களுடைய பேச்சால இந்த காலத்தில் நிறைய நன்மைகள் நடைபெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரு விஷயத்திற்காகவே நீங்கள் இறைவனுக்கு இந்த காலத்தில் நீங்கள் நன்றி சொல்லியே ஆகணும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி விட்டு கொடுக்கக்கூடிய குணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அபரிவிதமாக இருக்குங்க. கடந்த காலத்திலலாம் பார்த்தீங்கன்னா யாருக்குமே விட்டு கொடுத்துருக்க மாட்டீங்க. ஒரு பிடிவாத குணம் உங்களுக்கு இருந்திருக்கும். ஆனால் இந்த காலம் அப்படி கிடையாது. நீங்கள் விட்டு கொடுத்து செல்லக்கூடிய ஒரு மனப்பக்குவம் உங்களுக்கு இருக்கும். எல்லாரிடமே ஒரு அனுசரணையான போக்குடன் நீங்கள் நடந்து கொள்வீங்க. அதே மாதிரி பலதரப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக நடக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உங்களோடு போட்டி போட்டு எதிரிகளாக இருப்பவர்களை கூட மன்னிக்கக்கூடிய மனப்பக்குவம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கூடுதலாகவே இருக்கும். இதனாலேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்க்கும் பொழுது ஒரு மன நிம்மதி உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா எதிரிகளை கூட நீங்கள் வந்து மன்னிக்கிறீங்க அப்படின்னா அந்த பிரச்சனையே உங்களுக்கு அந்த இடத்துல இருக்காது. அப்போ மன்னிக்கக்கூடிய மனப்பான்மை இருக்குது அப்படின்னும் போது உங்களுடைய மனம் தெளிவாக இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். மனம் தெளிவாக இருக்கிறது அப்படிங்கிற பட்சத்தில் மன நிம்மதிக்கு அங்கே குறைவே இருக்காது. மனம் பக்குவப்படும். பக்குவப்படும் பொழுது மனம் அமைதிப்படும், சாந்தப்படும். இதன் காரணமாக ஒரு நிம்மதி உங்களுக்கு கிடைக்கப்பெறும். இவ்வாறாக இந்த காலகட்டத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய மனம் நிம்மதி அடையும். இரவுல தூங்குனீங்க அப்படின்னா ஒரு நிம்மதியான தூக்கத்தை நீங்கள் உணர முடியும். அந்த அளவுக்கான ஒரு சாதகமான நிலைகள் இந்த காலகட்டத்தில் உருவாகும்.
உங்களுக்கு பிரச்சனை ஒரு ஒரு சில விஷயங்களில் பிரச்சனை வரலாம், தடைகள் வரலாம், ஆயிரத்தெட்டு இடையூறுகள் கூட வரலாம். ஆனால் அது எல்லாத்தையுமே நீங்கள் ரொம்ப கூலாக ஹேண்டில் பண்ணுவீங்க. இதெல்லாம் ஒரு பிரச்சனையா அப்படின்ற மாதிரி நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப கூலாக ஹேண்டில் பண்ணி அந்த விஷயத்தை வந்து தவிடுபொடியாக்கிடுவீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாகவே இருக்க பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணுங்க. ஆரோக்கியம் ரீதியாக எந்த ஒரு அலட்சியமும் இருக்கக்கூடாது. ஏதேனும் சின்ன விஷயமாக இருந்தாலும் கூட அதற்கு உரிய மருத்துவரை ஆலோசித்து உடனுக்குடன் நீங்கள் மருந்துகளை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அப்படி இல்லைன்னா பெரிய விபரீதம் ஏற்பட வாய்ப்பாக அமைஞ்சிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் உடல் ஆரோக்கிய விஷயத்தில் அலட்சியம் கொள்ளாமல் இருப்பது நல்லது. உடல் ஆரோக்கியத்தை கவனித்து கொள்ள வேண்டியது அதை விட சிறந்தது. நேரத்திற்கு சரியாக உணவை எடுத்துக்கொள்ளுங்க, ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்க. தேவையில்லாமல் வெளியில் சாப்பிட்றத முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க.